நமது மரியாதைக்குரிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை தரக்குறைவாக பேசிய திமுக முன்னாள் மத்திய அமைச்சர் ராசா அவர்களை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நமது மரியாதைக்குரிய தமிழ்நாடு பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களின் ஆலோசனைப்படி இன்று சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய குமார் அவர்களின் தலைமையிலும் மற்றும் மாநில செயலாளர் சதீஷ், மாநில மீனவர் அணியின் தலைவர் முனுசாமி மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், மண்டல தலைவர்கள், முன்னாள் நிர்வாகிகள் தலைமையில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ. ராசா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியும் மற்றும் இருக்கிற தலைவர்களை பற்றியும் வன்மையாக, கொச்சையாகவும் தரக்குறைவாக பேசுகிறார்கள். அதை கண்டித்து இன்று பாரதிய ஜனதா சென்னையில் 7 இடத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. காவல்துறை, சென்னை மாநகர காவல்துறை அவர்கள் எங்களுக்கு எந்த விதமான அனுமதியும் தராமல் தடையை மீறி இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தியுள்ளோம். ஸோ இந்த ராஜா அவர்களின் தரக்குறைவான பேச்சையை அவரை கைது செய்ய காவல்துறையிடம் நாங்கள் ஏற்கனவே ஒரு புகார் மனு அளித்துள்ளோம். அது எந்த நடவடிக்கையும் இல்லை. அதே போல் இங்கே தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சரியில்லை. 2 நாளைக்கு முன்னாடி சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள திருப்புவனம் அந்த பகுதியை சேர்ந்த அஜித் என்ற இளைஞர் காவல்துறையால் அடித்து கொலை செய்யப்பட்டார். அதையும் கண்டித்து இந்த நேரத்தில் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்துள்ளோம். தொடர்ந்து ஸ்டாலின் அரசு சட்டம் ஒழுங்கை சரியாக பராமரிக்காமல் ஏறத்தாழ நமது முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கு ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காரு. 24 லாக்அப் டெத் நடந்துள்ளது இந்த திமுக ஆட்சியில். அத்தனைக்கும் முதலமைச்சர் போலீஸ் துறையை பொறுப்பேற்றுள்ள ஸ்டாலின் அவர்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதற்கான பதிலடியை தமிழக மக்கள் வழங்குவார்கள். நமது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்களின் தலைமையில் இந்த தேர்தலை நாங்கள் சந்திப்போம். அதே போல் தமிழகத்தில் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி தலைமையில் நாங்கள் ஒரு நல்ல கூட்டணியை நம்ம மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஏற்பாடு செய்கிறார்கள். வருகின்ற தேர்தல் திமுக அரசுக்கும் இந்த ஸ்டாலின் அரசுக்கும் தகுந்த பாடம் மக்கள் புகட்டுவார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்த மட்டும் ராஜா அவர்களின் இந்த கொட்டத்தை அடக்க இருக்கலாம். இதோட ஸ்டார்டிங் தான் இது. ஏற்கனவே காவல்துறைக்கு ஒரு எச்சரிக்கை சொல்கிறேன். இது வந்து பிஜேபி வந்து நாங்கள் வந்து ஒரு 2 மாதம் எங்கள் தேர்தல் வேலையில் பிஸியாக இருந்தோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ டீசர் மாதிரி தான் தொடர்ந்து நிறைய போராட்டத்தை பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்கள் தொடர்ந்து செய்வோம். இந்த மாதிரி நிறையா வந்து ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்த உள்ளோம். ராஜா அவர்களின் பதிலடி கொடுக்கும் வகையில் நாங்கள் மாநில தலைவர் அவர்களும் கலந்து ஆலோசித்து அதற்கான விரைவில் மற்றும் இந்த திமுக அரசாங்கத்துக்கு ஏற்றும் நிறைய போராட்டங்களையும் மற்றும் அவர்கள் மக்கள் விரோத செயல்களையும் சென்னை மாநகரில் அனைத்து நிர்வாகிகளையும் எங்கள் நிர்வாகிகளும் கலந்து ஆலோசித்து நடத்த உள்ள நேரத்தில் கூறிக்கொள்கிறோம்.
சார், அதே போல் இந்த சம்பவம் தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை வந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதுன்னு சொல்லி முதல்வர் சொல்லியிருக்காரு. இது குறித்து உங்க கருத்து?
முதலமைச்சர் இன்றைக்கி வந்து செய்திகளை சந்திக்கும் போது இன்றைக்கி வந்து நீதித்துறை வந்து இங்கே வந்து மதுரை பெஞ்சில் இருக்கிற உயர்நீதிமன்றம் தலையிட்ட பிறகு தான் இதை வந்து இன்றைக்கி வந்து அந்த காவலர்களை வந்து நேற்று இரவு வந்து கைது செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து அந்த எஸ்பியை வந்து அவங்களுக்கு வந்து வேக்கன்சி ரிசர்வில் வச்சுருக்காங்க. அவரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு டிஎஸ்பி சண்முகநாதனை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. 3 மணிக்கு மேலே இப்போ வந்து மதுரை பெஞ்சில் விசாரணை தொடங்கி உள்ளது. அதற்கு என்ன வந்து ஃபுல் அந்த அடுத்த ரிசல்ட்டில் அந்த சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் அந்த காவலர்களோட குடும்பத்தார் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. அது வினோதமாக இருக்கிறது. அவங்க என்ன சொல்கிறாங்க, இது வந்து செக்ரட்டரியேட்டோ இல்லாட்டி ஐஜி டிஜிபி ஆஃபீஸில் யாரோ ஒரு முக்கிய அதிகாரி ஃபோன் பண்ணனால தான் அந்த எஸ்பி தலையிட்டிருக்காருன்னு. ஆனால் இது வந்து முக்கிய காரணமும் அங்கே இருக்க வந்து மூர்த்தின்னு ஒரு டிஐஜி ஒருத்தர் இருக்கார் அங்கே.
சார், இதே மாதிரி
அவர் வந்து ரொம்ப அட்ராசிட்டியான டிஐஜி. அவரையும் இந்த நேரத்தில் சஸ்பெண்ட் பண்ணும், அரெஸ்ட் பண்ணும். ஏன்னா அங்கே தாம்பரத்தில் வந்து இணை ஆணையராக இருக்கும்போது மூர்த்தி ஏகப்பட்ட அட்டகாசத்தை பண்ணார். இந்த ஈசிஆரில் நடக்கிறது ஏகப்பட்ட மாமூலை வாங்கினவர். அவர் மேலேயும் துறை ரீதியாக வந்து நிறைய நடவடிக்கை எடுக்கணும். அவர் தெரியும், அவர் வந்து எதுக்குமே லாய்க்கில்லாத ஆள் யார், மூர்த்தி தான். அந்த ஒரு முதலமைச்சர் வந்து பாதுகாப்பு பணியில் வந்து ஒரு ஏஆர் ரகுமான் கச்சேரி வரும்போதே ஒரு பந்தோபஸ்து கொடுக்காத லாய்க்கற்ற ஒரு வந்து இணை ஆணையராக தாம்பர இணை ஆணையராக இருந்த மூர்த்தி அவர்கள் தான் இன்னைக்கு வந்து டிஐஜியாக இருக்கார் இங்கே ராமநாதபுரம். அவரையும் சேர்த்து இந்த வந்து கைது செஞ்சு சஸ்பெண்ட் பண்ணணும், மூர்த்தியும் சேர்த்து. வெறும் அதோடு நிறுத்தக்கூடாது. மேலேருந்து என்ன சொல்கிறாங்க, தலைமை செயலகத்துலேருந்து ஒரு முக்கியமான அதிகாரிக்கு வேண்டப்பட்ட ஒரு சொல்லி தான் இந்த நடவடிக்கை எடுத்தாருன்னு சொல்கிறாங்க எஸ்பி. இன்னொரு தகவல் என்ன சொல்கிறாங்க, டிஜிபி சொல்கிறாங்க. ஸோ நீதிமன்றம் தலையிட்ட பிறகு தான் இப்போ இருக்க முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இந்த நடவடிக்கை எடுத்திருக்கார். இது இதோடு நிறுத்தக்கூடாது, அந்த குடும்பத்துக்கு வந்து நஷ்டீடு கொடுக்கணும். இது சிபிஐ என்கொயரி கேட்டுக்கிறோம். எங்களை மாநில தலைவரும் இது சம்பந்தமாக அறிக்கையை விட்டுருக்கார்.
கடைசி கேள்வி சார். இதே போல அந்த சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவர்கள் வந்து 50 லட்சம் ரூபாய் வரை பேரம் பேசப்பட்டதுன்னு சொல்றாங்க. இது குறித்து நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது சம்பந்தமாக இன்னைக்கு வழக்கறிஞர் சமூக ஆர்வலர் ஹென்றி டிஃபனும் மற்றொரு வழக்கறிஞருக்கும் உயர்நீதிமன்றத்தில் வந்து தெரியப்பட்டிருக்காங்க. அது வந்து நீதிமன்ற விசாரணையில் இருக்குது. விசாரணை முடிஞ்ச பிறகு தான் என்ன நடக்குதுன்னு வெளியே வரும்.
Okay, thank you.